உடல்ல இந்த ஹார்மோன் ரிலேட்டட் ப்ராப்ளம் நிறைய பேருக்கு இருக்குங்க. அதுல முக்கியமாக இந்த தைராய்டு சம்பந்தப்பட்ட பிரச்சனை நிறைய பேருக்கு இருக்கு. இந்த தைராய்டு இருக்குன்னா நிறைய ஹோம் ரெமடிஸ் நம்ம பார்த்தோம். அதுல முக்கியமாக சித்த மருத்துவத்தில் பயன்படுத்தக்கூடிய ஒரு நிறைய மருத்துவ குணங்கள் நிறைந்த ஒரு மூலிகையை, அந்த மூலிகை தைராய்டு பிரச்சனைக்கு எப்படிங்க பயன்படுத்துறது அப்படின்றது தான் இந்த பதிவுல பார்க்க போறோம்.
வரும்.
அப்படி தைராய்டை விரட்டக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு மூலிகை பயன்படுத்தி இந்த கஷாயம் எப்படி தயாரிக்கலாம், இல்லை சிம்பிளா வீட்டில் இந்த டீ மாதிரி நான் எப்படிங்க குடிக்கலாம் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா அதற்கு நான் முக்கியமான பதில்கள் என்னவோ அதை டெய்லி ரெகுலராக இந்த டீ குடிச்சுக்கிட்டே வரணும்.
தான் சொல்கிறேன்.
பெரும்பாலும் இந்த தைராய்டு பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு முக்கியமாக இந்த ஹைப்போதைராய்டிசம் தான் நிறையவே இருக்குங்க. நிறைய தலைமுடி உதிர்தல், உடல் எடை அதிகரிச்சுட்டே போகிறது, மாதவிடாய் பிரச்சனை, பிசிஓடி ப்ராப்ளம் இருக்கும். எல்லாத்துக்குமே ஒரு ஃபுல் ஸ்டாப் வைக்கணும்னா நீங்கள் வரம் நேயர்களுக்கு வணக்கம். நான் Dr. nithya, Siddha physician. உடல்ல இந்த ஹார்மோன் ரிலேட்டட் ப்ராப்ளம் நிறைய பேருக்கு இருக்குங்க. அதுல முக்கியமாக இந்த தைராய்டு சம்பந்தப்பட்ட பிரச்சனை நிறைய பேருக்கு இருக்கு. இந்த தைராய்டு இருக்குன்னா நிறைய ஹோம் ரெமடிஸ் நம்ம பார்த்துக்கிட்டே வரோம். ஸோ அதுல முக்கியமாக சித்த மருத்துவத்தில் பயன்படுத்தக்கூடிய ஒரு நிறைய மருத்துவ குணங்கள் நிறைந்த ஒரு மூலிகையை, அந்த மூலிகை தைராய்டு பிரச்சனைக்கு எப்படிங்க பயன்படுத்துறது அப்படின்றது தான் இந்த பதிவுல பார்க்க போறோம். அப்படி தைராய்டை விரட்டக்கூடிய ஒரு முக்கியமான மூலிகை தான் மந்தாரை. இந்த மந்தாரை செடி வந்து வீட்டில் நம்ம பார்த்துருப்போம். வீட்டுக்கு முன்னாடி நம்ம வந்து வளர்ப்போம். இதில் மஞ்சள் நிற நல்ல டார்க் பிங்க் கலர்ல இந்த மலர்கள் வந்து இருக்கும். ஸோ இதுக்கு வந்து மந்தாரை, திருவாச்சி, திரு ஆச்சி இந்த மாதிரி பெயர்கள் எல்லாமே இருக்கு. நிறைய பதிவுகள்ல நானும் சொல்லியிருக்கேன். ஸோ தைராய்டு பிரச்சனை இருக்கா, இந்த மந்தாரை குடிநீர் இல்லை மந்தாரை மாத்திரைகள் நமக்கு இருக்குங்க, அது சித்த மருத்துவத்தில் அதை நீங்கள் பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். இது மட்டும் இல்லாமல் இந்த மந்தாரை அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மூலிகை வேறு என்னென்ன பலன்களை நமக்கு தருது அப்படின்னு பார்ப்போம். தலைமுடி உதிர்தல் பிரச்சனையிலிருந்து கால் குதிகால் வலி இருக்கு இல்லைங்களா, இந்த மாதிரி பிரச்சனை வரைக்கும் உங்களுக்கு தீர்ப்பதற்கு இந்த மந்தாரை பயன்படுத்துங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், ரொம்ப நாளாக நீங்கள் ஆல்கஹால் கன்சியூம் பண்ணுறீங்க, இல்லைன்னா காஃபி டீ நான் ரொம்ப அதிகமாக குடிச்சிட்டேங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா இதனால ஏற்படக்கூடிய டாக்ஸின்ஸ் உங்கள் உடலில் இருக்கக்கூடிய கல்லீரல் பாதிப்பு, ரத்தத்தில் இருக்கக்கூடிய பாதிப்பு, இதை சரி செய்யறதுக்கும் மந்தாரை பயன்படுதுங்க. நல்லா கவனிச்சு பார்த்தோம்னா இந்த ஆல்கஹால் எடுக்கிறவங்களுக்கு கொஞ்ச நாள்லேயே நிறைய டிஃப்ரென்ஸ் தெரியும். கண்கள் எல்லாமே ஒரு மாதிரி மஞ்சள் நிறத்தில் ஆன மாதிரி இருக்கும். கை விரல்கள், கால் விரல்கள் எல்லாமே கலர் சேஞ்ச் ஆகிடும். நகம் வந்து நார்மலாக இருக்காது, கலர் சேஞ்ச் ஆக இருக்கும். முக்கியமாக ரத்த சோகை ஏற்படுறது, உடல் எடை குறைஞ்சிக்கிட்டே வர்றது, இந்த மாதிரி சைடு எஃபெக்ட்ஸ் வரும். அப்போது நம்ம ஆல்கஹால் நிறைய கன்சியூம் பண்ணால் லிவரில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நிறையவே ஏற்படுதுங்க. ஃபேட்டி லிவர் வரலாம், ஜாயிண்டிஸ் ஏற்படலாம். ஸோ இதில் முக்கியமாக ஈரல் வீக்கம், ஹெப்படோமெகாலி இல்லை மண்ணீரல் வீக்கம், ஸ்ப்ளீனோமெகாலின்னு சொல்கிறோம். இந்த பிரச்சனைகள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. அப்போ இந்த மந்தாரை எப்படிங்க இதற்கு பயன்படுது, தைராய்டுக்கு பயன்படுது அப்படின்றதும் பார்க்கலாம். முக்கியமாக இதில் மந்தாரை குடிநீர் அப்படின்ற மருந்து நம்ம கிளினிக்ல இருக்குங்க. இதுதான் நிறைய பேருக்கு நம்ம கொடுக்குறோம். ஸோ தைராய்டு தொடர்பான பிரச்சனைகள் இருந்தாலும் இதை நம்ம பயன்படுத்துகிறோம். இதுலேயும் முக்கியமாக பார்த்தோம்னா தைராய்டு சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு இதை டேப்லெட்ஸாக, மாத்திரைகளாகவும் சித்தா மெடிக்கல் ஷாப்பில் நீங்கள் கேட்டிங்கனாவே கிடைக்கும். மந்தாரை மாத்திரை அப்படின்னு கேட்டிங்கன்னா இதை நீங்கள் பயன்படுத்தலாம். ஸோ லிவர் டானிக்காக இது நமக்கு யூஸ் ஆகுது. முக்கியமாக தைராய்டு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை சரி செய்யறதுக்கும் மந்தாரை பயன்படுதுங்க. சரி, இந்த முக்கியமான ஒரு மூலிகை பயன்படுத்தி இந்த கஷாயம் எப்படி தயாரிக்கலாம், இல்லை சிம்பிளாக வீட்டில் இந்த டீ மாதிரி நான் எப்படிங்க குடிக்கலாம் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா அதற்கு நான் முக்கியமான பதில்கள் என்னவோ அதெல்லாமே சொல்கிறேன். இப்போ மந்தாரை குடிநீர் அப்படின்னு சொன்னோம் பார்த்தீங்களா, இது வந்து மந்தாரையோட சில மூலிகைகள் சேர்த்து தான் நம்ம பயன்படுத்துகிறோம். இந்த மந்தாரை இலைகள் இருக்கு இல்லைங்களா, இதை உலர்த்தி நம்ம எடுத்துப்போம். ஸோ இதனோட நாங்கள் என்னென்ன மூலிகைகள் சேர்க்கிறோம் அப்படின்னா, சித்த மருத்துவ குறிப்புப்படி இந்த மந்தாரை குடிநீர் செய்வதற்கு இந்தந்த மூலிகைகள் எல்லாமே நமக்கு தேவைப்படுது. ஸோ அப்படி என்ன மூலிகை அப்படின்றத பார்க்கலாம். ஸோ மந்தாரை இலைகள். ஸோ மந்தாரை இலைகளோட வேறு என்னென்ன மூலிகைகள் சேருதுன்னு சொல்கிறேன். அடுத்ததாக மந்தாரை இலைகளோட கரிசலாங்கண்ணி இலைகள் சேருது, வல்லாரை, கீழாநெல்லி, இந்த 3 இலைகளுமே இதில் சேருது. இது மூன்றுமே கல்லீரல் பிரச்சனைக்கு நல்லது, தைராய்டு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. இதற்கு அடுத்தது இதில் சேரக்கூடியது ஆவாரம் பூ. ஆவாரம் பூ அந்த மலர்களும் இதனோட சேர்க்கப்படுது. அதுக்கு அடுத்ததாக கருஞ்சீரகம், சதக்குப்பை, சோம்பு, அக்ரஹாரம், இந்த மூலிகைகளும் இதனோட சேர்த்து தான் இந்த மந்தாரை குடிநீரை நம்ம செய்கிறோம். இந்த மந்தாரை குடிநீர் அப்படின்னு சொல்லும்பொழுது ரொம்ப நாளாக உடலில் வந்து இருக்கக்கூடிய கழிவுகள் வெளியேறுது. ஆல்கஹால் எடுத்து லிவரில் ப்ராப்ளம் இருக்குது, இல்லைங்க எனக்கு வந்து கால் பிளாடர் ஸ்டோன்ஸ் இருக்குன்னு சொன்னீங்கனாலோ, பிளட்ல நிறைய டாக்ஸின்ஸ் இருக்குது, சரும நோய்கள் இருக்குது, தைராய்டு பிரச்சனை குணமாவதற்கும் இந்த மந்தாரை குடிநீர் பயன்படுது. ரொம்ப சிம்பிளாக இந்த மந்தாரை குடிநீரை நீங்கள் டெய்லி ரெகுலராக எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா மந்தாரை டீ ரொம்ப சிம்பிளுங்க. மந்தாரை அந்த தாவரம் நிறைய வீட்டில் இந்த மூலிகை நீங்கள் வச்சுருப்பீங்க இல்லையா, இதை பயன்படுத்தி டீ எப்படி செய்யலாம் அப்படின்றத நான் சொல்கிறேன். இந்த மந்தாரை தேநீர், மந்தாரை டீ அப்படின்னு சொல்கிறது அந்த இலைகள், அதனுடைய மொக்கு, மலர்கள் எல்லாமே நீங்கள் கலெக்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. வாஷ் பண்ணிவிட்டு இதை உலர்த்தி எடுத்துக்கணும். நிழலில் நல்லா உலர்த்திக்கோங்க, ஃபங்கஸ் வரக்கூடாது. ஆனால் நிழலில் உலர்த்தி எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ நிழலில் உலர்த்தி எடுத்து வச்சுட்டு அதனுடைய மலர்கள், மொக்கா இருந்தாலும் சரி, இலைகள், இதையும் எடுத்து நல்லா உலர்த்தி இதை மிக்சிலேயே நம்ம கொர கொரப்பாக அரைச்சி வச்சுக்கலாம். ஸோ ஃபைன் பவுடராக தேவைன்னு கூட கிடையாது, கொஞ்சம் கொர கொரப்பாக மிக்சியில் அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த இலை பொடி எவ்வளவு கிராம் இருக்குது அப்படின்னு பார்த்துக்கோங்க.
இதனோட மற்ற மூலிகைகளும் நம்ம சேர்த்துக்கலாம். எல்லாமே வீட்டில் இருக்கக்கூடிய மூலிகைகள் தான். முக்கியமாக தைராய்டுக்கு. ஸோ தைராய்டு வந்து கம்ப்ளீட்டாக இருக்கும்போது நம்ம கம்ப்ளீட்டாக குறைக்கணும்னா இந்த மந்தாரை டீ உங்களுக்கு பயன்படுது. இந்த மந்தாரை இலைகள் இருக்கு இல்லைங்களா, இதை பொடி செய்து எடுத்துக்கோங்க. இது வந்து 100 கிராம் நீங்கள் வச்சுருக்கீங்கன்னா இப்போ நான் சொல்கிற மூலிகைகள் எல்லாமே 20 கிராம் சேர்த்துக்கோங்க. சதக்குப்பை 20 கிராம், மஞ்சள் பொடியாக இருந்ததுன்னா 20 கிராம் சேர்த்துக்கோங்க. இதனோட வால் மிளகு 20 கிராம் சேர்த்துக்கோங்க. இந்த 3 மூலிகையும் 20 கிராம். இதனோட 100 கிராம் மந்தாரை இலை பொடி, இலை மலர்கள் எல்லாமே பொடி செய்து சேர்த்து எடுத்து வச்சுக்கோங்க. டெய்லி ரெகுலராக இந்த டீ குடிச்சிக்கிட்டே வரணும். பெரும்பாலும் இந்த தைராய்டு பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு முக்கியமாக இந்த ஹைப்போதைராய்டிசம் தான் நிறையவே இருக்குங்க. நிறைய தலைமுடி உதிர்தல், உடல் எடை அதிகரிச்சுட்டே போகிறது, மாதவிடாய் பிரச்சனை, பிசிஓடி ப்ராப்ளம் இருக்கும். எல்லாத்துக்குமே ஒரு ஃபுல் ஸ்டாப் வைக்கணும்னா நீங்கள் சித்தா மெடிசன்ஸோடு சேர்த்து இந்த மந்தாரை டீ குடிச்சிட்டு வாங்களேன், ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், நல்ல ஹெல்த்தியும் கூட. ஸோ இது வந்து ஒரு ஸ்பூன் அளவு எடுத்து தண்ணீரில் போட்டுட்டு 3 கிளாஸ் தண்ணி விட்டு நல்லா பாயில் பண்ணிக்கோங்க. பாயில் பண்ணி ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு கொஞ்சமாக நம்ம நாட்டு சர்க்கரையோ ஒரு அரை ஸ்பூன் தேனோ சேர்த்து ரெகுலராக காலையில் எம்டி ஸ்டொமக்கில் குடிங்க. ஏன்னா டீ காஃபிக்கு பதிலாக தான் இதை நம்ம குடிக்க போகிறோம். நிறைய பேர் கேட்பீங்க, மேடம் காஃபி குடிச்சிட்டு இதை குடிக்கலாமா, ஃபஸ்ட்டு இதை குடிச்சிட்டு அதுக்கப்புறம் காஃபி குடிக்கலாமா? அந்த பேஜே இல்லை. டீ காஃபிக்கு பதிலாக தான் இதை நம்ம குடிக்க போகிறோம். ஸோ ஏன்னா டீ காஃபி ரொம்ப நாளாக குடிச்சிட்டு ஆல்கஹால் ஸ்மோக்கிங் எடுத்துகிட்டு அந்த டாக்ஸின்ஸை ரிமூவ் பண்ணுறதுக்கு தான் இந்த மந்தாரை டீ நம்ம குடிக்கிறோம். காலையில் எம்டி ஸ்டொமக்கில் ரெகுலராக இந்த டீ குடிச்சிட்டே வாங்களேன், தைராய்டு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக குணமாகும். ஸோ இந்த டீ எடுக்கும்பொழுது நம்மளுடைய லிவரில் இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸ் ரிமூவ் ஆகணும்னா என்ன பண்ணணும்? ஸோ அதிகமாக நான்வெஜ் சாப்பிட்றதும், உப்பு காரம் இது எல்லாமே கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. ரொம்ப ஸ்பைசி ஃபுட்ஸ் எடுக்க வேண்டாம். ஸோ ஜென்ரலாக ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் நிறைய சேர்த்து சாப்பிட்டுட்டு இந்த டீயை ரெகுலராக ஒரு 60 நாட்கள் குடிச்சிட்டு வாங்க. உடலில் இருக்கக்கூடிய கொலஸ்ட்ரால் லெவல் நமக்கு குறைய ஆரம்பிக்கும், மூட்டு வீக்கம் குறைய ஆரம்பிக்கும். இதே மாதிரி தான் மந்தாரை குடிநீர், இதையும் கஷாயமாக 2 வேளை குடிச்சிட்டு வந்தாலும் இந்த பிரச்சனைகள் எல்லாமே நமக்கு குணமாகுது. ஸோ மந்தாரை அப்படின்னு சொல்லக்கூடிய மூலிகை ரொம்ப ரொம்ப முக்கியமானது ஒரு மூலிகைன்னு சொல்லலாம். அதாவது மந்தாரை பூக்கும் காலத்தில் நொந்தாரை காண்பதுண்டோ அப்படின்னு சித்த மருத்துவத்தில் சொல்லுவாங்க. அந்த மாதிரி எந்த வகையான வலியாக இருந்தாலும் மந்தாரை வந்து போக்கக்கூடியது அப்படின்னு சொல்லலாங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். சித்த மருத்துவம் தொடர்பான மருத்துவ ஆலோசனைகளுக்கு ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.